Hi, welcome to Spark Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நம்ம வீட்டு சின்ன பசங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்வீட் கார்னை வச்சு நல்லா கிறிஸ்பியான டேஸ்டியான sweetcorn lolipop எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் வந்து 2 ஸ்வீட் கார்ன் வந்து இந்த மாதிரி உதுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைக்கிறதுனா ஹை ஸ்பீடில் வச்சு நைஸாக பேஸ்ட்டு மாதிரிலாம் அரைக்கக்கூடாது. நல்லா பல்ஸ் மோடில் வந்து ஒரு 2 தடவை விட்டு விட்டு அடிச்சிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு கார்ன் வந்து நல்லா நொர நொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். இதை இப்போ இன்னொரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் பாத்திரம் பெருசாக எடுத்துக்கோங்க, ஏன்னா நம்ம இன்னும் இதில் நிறையா இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும். அதனால் பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது சைடில் இருக்கட்டும். இப்போ நான் 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்க இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து பீட்ரூட் துருவுறதில் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க கார்ன் கூட இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். இப்போ இது கூட நைஸாக கட் பண்ண வெங்காயமும் சேர்த்துடலாம். கேப்சிகம் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாவை நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவியாச்சு. இது கூட இப்போ 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 4 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். 5 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். கடைசியாக டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இதை இப்போ தண்ணிலாம் வந்து அரைக்கையிலையும் தண்ணி சேர்க்கக்கூடாது, நம்ம இதை பிசைஞ்சு எடுக்கும்போதும் தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த ரெசிபிக்கு தண்ணிலாம் சுத்தமாக சேர்க்கக்கூடாது. நம்ம இந்த கார்னில் உள்ள தண்ணியே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்து நம்ம உருட்டுற மாதிரி இருக்கணும். இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அரிசி மாவும் கடலை மாவும் இன்னும் கொஞ்சம் போட்டு நம்ம இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஐஸ் குச்சி வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கிட்டு நம்ம இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உருண்டை பிடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்ச ஐஸ் குச்சியை வந்து உள்ளே சொருகிடலாம். சொருகிட்டு அந்த குச்சியை பேஸ் பண்ணியே இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரியே நம்ம எல்லா மாவையுமே நம்ம உருட்டி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான், உருட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை அப்படியே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்காண்டி கொஞ்சமாக நான் வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை நல்லா கையை வச்சு நல்லா நொறுக்கி விட்டுக்கலாம். முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ சின்னமாக இருக்கிற மாதிரி கொஞ்சமாக இந்த மாதிரி நொறுக்கி விட்டுக்கலாம். நொறுக்கி விட்டுட்டு ஆல்ரெடி நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கார்ன் லாலிபாப், அதை வந்து இதில் இந்த மாதிரி தொட்டு தொட்டு இது பண்ணிக்கலாம். நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம பொரிச்சோன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கார்ன்ஃப்ளேக்ஸ் இல்லை அப்படின்னா ப்ரெட் க்ரம்ஸ் கூட சேர்த்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் எடுத்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க கார்ன் லாலிபாப்பை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ரொம்ப நெருக்க நெருக்க சேர்த்துடாமல் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமுக்கும் கம்மியாகவே இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆயிரும். ஆனால் உள்ளே வேகாமல் மாவு மாதிரி இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது இந்த அளவுக்கு கலர் வர்ற அளவுக்கு நம்ம இதை பொரித்து வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதே உங்ககிட்ட வீட்டில் ஐஸ் குச்சி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதை வந்து ஐஸ் குச்சி இல்லாமல் இந்த மாதிரி உருட்டி நம்ம இந்த மாதிரி கட்லெட் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரியே நம்ம வடை தட்டுற மாதிரி தட்டிட்டு இதை நம்ம அந்த கார்ன்ஃப்ளேக்ஸ்லேயே நல்லா தொட்டு எடுத்துக்கலாம். இதை நம்ம இந்த மாதிரி வடை தட்டில் விருப்பம் இல்லாட்டி கூட நம்ம இந்த மாதிரி சின்னதாக உருட்டிட்டு கூட நம்ம இந்த மாதிரி கார்ன்ஃப்ளேக்ஸில் தொட்டு எண்ணெயில் போட்டுடலாம். இதுவும் ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா இதுவும் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நம்ம சின்ன பசங்களுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கட்டுமேனு அந்த ஐஸ் குச்சி சொருகி ரெடி பண்ணியிருக்கு. ஐஸ் குச்சி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வடை மாதிரி தட்டிக்கலாம். இல்லாட்டி ரவுண்டாக உருண்டையாக கூட நம்ம தட்டி இதில் பண்ணிக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நம்ம வீட்டு பசங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.